ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பொருளாதாரம் முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று நீ கடுமையாக போராடி வருகின்றாய். அதற்கான முயற்சியில் நீ ஈடுபட்டும் வருகின்றாய். அது உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு புரிவதில்லை என நீ கவலையும் படுகின்றாய் அல்லவா? அது இப்போது அவர்களுக்கு புரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களை நீ கருத்தில் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை நீதான் சம்பாதிக்க வேண்டும். நீதான் உன் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை முன்னேறும். முன்னேறி நீ வருவாய். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உன் அப்பாவின் பேச்சை நீ கேட்பாயல்லவா? அப்படியென்றால் நான் சொல்வதை உடனே செய். நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. உன் உற்றார்கள் உறவினர்கள் எல்லாம் சொல்வதை நீ கேட்காதே. உன் மனதிற்கு நீதான் பொறுப்பு. உன் வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்காலத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இப்போதே நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயம் நீ முன்னேறி வருவாய். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அந்த எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கிறேன். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நான் உனக்கு தருகிறேன். வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது. அப்போது யாருக்காக புரிய வேண்டும், யாருக்காக செய்ய வேண்டும் என்று நீ கவலைப்பட்டாயோ அவர்களுக்கு தானாக புரிய வரும். யாருக்கும் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இப்போது உனக்கு இல்லை. அதற்குள் நம்பிக்கையோ பொறுமையோ நீ இழந்து விடாதே. உன்னால் முடியும். நீ நிச்சயம் சிகரங்களை தொட பிறந்த என்னுடைய குழந்தை. உயரங்களை நீ நிச்சயம் தொடுவாய். சிகரத்தில் ஏறி சிம்மாசனத்தில் அமரப்போகின்றாய். அதற்கான காலகட்டங்கள் எல்லாம் உன்னை நெருங்கி வந்துவிட்டது. எது எப்படியோ எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்விற்கு தடையாக இருந்தன என்பதை நீ புரிந்து கொண்டாய். உன் வாழ்விற்கு நல்லது. நானோ உனக்கு புரிய வைத்திருக்கின்றேன். உன் நம்பிக்கைகள் குறுகிய வட்டகமாகவே இருந்ததல்லவா? அதை நான் உனக்கு கடந்து செல்ல, வெளியே செல்ல முடியாது என்று உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அதை இப்போது தெளிவுபடுத்திவிட்டேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இப்போது நீ அதை உணர்ந்திருப்பாய். அதிலிருந்து விடுபட நீ என்ன பயிற்சி செய்ய வேண்டுமோ, என்ன முயற்சி செய்ய வேண்டுமோ அதை இப்பொழுதே செய். அது உன் எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாறும். யார் எது சொன்னாலும் காதில் வாங்காதே. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் மட்டும்தான் இருக்கிறது என்று. நீதான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறாய். உனக்கு நான் நல்ல வழிகாட்ட சிலர் முன் வருவார்கள் என்னுடைய ரூபத்தில். நீ இனி தடைகளை எல்லாம் உடைத்து வெற்றி பெறப்போகின்றாய். உன்னுடைய பொருளாதார வாழ்க்கை நிச்சயம் முன்னேறும். கவலைப்படாதே. எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை பின்தங்கி விடுமோ என்ற பயத்தில் நடுங்கி இப்போது வரும் வாய்ப்பையெல்லாம் நீ தவறவிட்டு விடாதே. உன் அப்பா நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை நிச்சயம் முன்னேற, உன் பொருளாதாரம் மேம்பட, உனக்கான வருமானத்தை ஏற்படுத்தி கொர நான் அதற்கு துணை புரிகிறேன். என் வாக்கு நிச்சயம் பலிக்கும்.